உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இதில் முக்கியமான ஒரு விடயத்தை பகிரலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாம் எந்த கட்டத்தில் எப்படி சிந்திக்க முடியும் தெரியுமா? நாம் எந்த கட்டத்தில் எப்படி சிந்திக்க, நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் உங்களோட பெச், இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒரு பெச்சில் படித்து தானே இருப்பீங்க. இப்போ நீங்கள் பெச்சில் படிக்க உங்களோட ஒரு நண்பன் வந்துட்டு அஞ்சாம் ஆண்டு பொறுக்க படிச்சுட்டு போயிருப்பார், இன்னொருவர் ஓஎல் பொறுக்க படிச்சுட்டு போயிருப்பார், மற்றவங்க ஏழுக்கு போயிருப்பீங்க. ஒரு பார்ட்டி பயோ படிச்சிருப்பீங்க, மெட்ஸ், ஆர்ட்ஸ், காமர்ஸ் அப்படி ஒவ்வொரு ஸ்ட்ரீமையும் தெரிவு செஞ்சு படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரு ஆண்டு பிறந்த ஒரு பெச்சில் படிச்சன்றதால இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் ஒரு பெச் மீட்டிங் போடுவீங்க. பெச் மீட்டிங் போட்டோடனே இப்போ அந்த பெச்சுக்குள்ளே பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள், ஒருவன் டாக்டராக இருப்பான், லோயர் இருக்கும், இன்ஜினியர் இருக்கும், கன்சல்டன்ட் இருக்கும், லெக்சரர் இருக்கும், ஒரு வியாபாரி இருப்பார், மீன் பிடிக்கவர் இருப்பார், வெல்டிங் கடைக்காரர் இருப்பார், எல்லாரும் இருப்பீங்க. இப்போ பாருங்கள், விடத்தை சிந்திங்க. இப்போ டாக்டர் ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லக்க வெளியில் இருக்கிற எல்லாரும் டாக்டர் சார் என்ன சார் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் நீங்கள் பெச்சுக்குள்ளே என்ன செய்வீங்கன்னு சொன்னால், அடோ மச்சான் ஏடா செய்கிறாய் அப்படி தான் நீங்கள் உங்களுக்குள்ளே பேசிக்குவீங்க. இது ஏன்னு தெரியுமா? இது எப்போ அது நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? இதுதாங்க அறிவு, இதுதான் அறிவு. அதாவது அறிவு என்ன செய்யும்னு சொன்னால், நீங்கள் விட்ட இடத்திலிருந்து தானே உங்களை பேச வைக்கும். நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள், ஒருத்தன் மூணாம் ஆண்டோட படிச்சுட்டு போய்த்தான் என்று சொன்னால், ஓயலோட படிச்சுட்டு போய்த்தான்னு சொன்னால், நீங்கள் பெரிய பெரிய அறிவாளியாகி புத்திசாலியானாலும் உங்களோட பெச்சுக்குள்ளே உங்களை அவன் பார்க்க நீங்கள் டாக்டராக இருப்பீங்க. ஆனால் உங்களோட படித்த ஒரு பொடியன் ஓஎல்ல இருந்தால் படிச்சிருப்பான். ஆனால் இங்கே டாக்டர் என்றதை அவன் அந்த டைமில் உணர மாட்டான். உங்களை ஓஎல் டைமில் எப்படி பார்த்தானோ அதே நபராகத்தான் உங்களை நீங்கள் டாக்டராலுமா பார்ப்பான். ஏனெண்டா அறிவு விட்ட இடத்துல இருந்தால் வரும். ஆனால் ஞானம் எப்படி செய்யும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஓஎல்ல இருந்து போனவர் திருப்பி உங்களை டாக்டராக பார்க்க அந்த ஞானம் உங்களை உணரும். நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்க, இப்போ என்ன நிலையில் இருக்கீங்கன்றதை உணரும். அந்த உணர்வு ஒன்று வரும். இப்போ உதாரணமாக பாருங்கள், ஒரு ஜனாசாவுக்கு போங்க, மரணம் செவர் இருக்கார், உடலை விட்டு உயிர் சென்றுடுச்சு, இப்போ உடல் இருக்குது. இப்போ இந்த உடலை மரணிக்க போகிற இன்னொரு உடல் பார்த்துக்கிருக்கும். அந்த உடல் என்ன செய்யும் சொன்னால், மரணித்த உடலை மரணிக்க போகிற உடல் பார்க்க ஞானம் ஒன்று பிறக்கும். அடே, இவர் எப்படி வாழ்ந்தவர், இப்போ மரணிச்சிட்டாரே, இந்த அல்ல சொத்து காசி மோட்டார் பைக்கு எல்லாம் உலகத்தில் இருக்கே, இவர் என்னத்தை கொண்டு போகிறார்? ஒன்றுமே கொண்டு போகலையே. நாம் என்னத்தை தேடுறோம்? நம்ம என்னத்தை கொண்டு போகிறோம்? என்ன வாழ்க்கை இது? ஷே, நம்ம வாழ்ந்த சரியாக வாழணும் ரெண்டு அந்த கணம் அடுத்து என்ன செய்ய முடிச்சுன்னா ஞானம் பிறக்கும். ஆனால் அந்த ஞானம் நிலைக்காது. அது என்ன செய்ய மாட்டுச்சுன்னா வெளியே வந்தோடனே அப்படியே மறந்துடும். அந்த ஞானம் நிலைக்காது, அது நிலைத்து நிற்காது. அப்போ அறிவுக்கு வந்துடுவோம். அறிவுக்கு வந்தோடனே என்ன செய்வோம்? திருப்பி உலக ஆசைகளில் நாம் அப்படி ஒரு வகையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கு போவோம். போகக்க இன்னொரு இடத்த ஒரு இடத்த என்ன செய்ய முடியும்? திடீரெண்டா போல ஒரு ஞானம் ஒன்று உதிக்கும். அதை நீங்கள் உணரலாம், ஒவ்வொரு ஆளும் உணரலாம். திடீரெண்டா போல ஒரு ஞானம் ஒன்று உதிக்கும். உதிச்சேன்னா அடை, அதை இப்படி நாம் செஞ்சிருக்கணுமே, இதான சரியான முறை. திருப்பி அது நிலைக்காது. அப்போ ஞானம் என்ன செய்யும் அப்படின்னா உதிக்கும் போகும், உதிக்கும் போகும். உள்ளுக்கு இருந்து வரும் ஞானம், உள்ளே இருந்து வரும். அது வெளியால் யாரும் வந்து கற்றுத்தரையலாம். வெளியால் யாருமே வந்து உங்களுக்கு உணர்த்தவும் மேலா கற்றுத்தரவும் மேலா. அது உள்ளுக்குள்ள உணரும். தன் நான் யாரு, இப்போ நான் ஆறு, இப்போ நான் ஆறு, நான் மனுஷன், மனுஷன் எல்லாரும் மனுஷன் தான். நான் யாரு? அப்போ நான் ஒரு டாக்டர். ஏ டாக்டர் தொழில். நான் யாரு? நான் யாரு? நான் அப்போ நான் யாரு என்று சொல்லக்க அந்த நான் என்றது என்ன செய்ய மாட்டேச்சுன்னா ஞானம் சில இடங்களில் வந்து மண்டையில் பச்சை மரத்தில் பச்சை மரத்தில் ஆணி அடிக்க மாதிரி திடீரெண்ட போல வரும். ஆனால் அப்படியே வைத்திரும். அப்போ இந்த ஞானம் நிலைச்சு நிற்கணுமாண்டா இவ்விடத்த இந்த திரை ஒன்று இருக்கி. உள்ளத்தில் என்ன செய்யறான்னா பெரிய திரை ஒன்று இருக்கி. அந்த திரையை அகற்றணும். அந்த திரையை அகற்றணுமெண்டா சாதாரண வேலையால் அகற்ற இயலாது. நானும் தான் நீங்களும் தான். அதுக்கு என்ன செய்யணுமெண்டா நிறைய விஷயங்கள் செய்யறிக்கி. அது பற்றி இப்போ நான் கேட்குறேன், நாம் எத்தனையோ சொற்பொழிவுகள் கேட்டிருப்போம் இல்லையா? நம்மளோட சமயம் சார்ந்த சொற்பொழிவு அறிக்கட்டும், இல்லை மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணுறாங்கள சொற்பொழிவு அறிக்கட்டும், எவ்வளோ பேர் சொற்பொழிவை கேட்டிருப்போம். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா சொற்பொழிவில், உலக பற்றின்மையாக வாழணும், உலக பற்றிருக்கப்படா, ஆசையை துறக்கணும், நாம் சரியாக வாழணுமெண்டு பேசுகிறாங்களே. யாராவது ஒருவர் உங்களுக்கு சொல்லி தந்திருக்காரா, நாம் இப்படித்தான் இந்த வழிமுறையிலான் உலக பற்றின்மையை துறக்க, இப்படித்தான் நம்ம ஆசையை துறக்க, இப்படித்தான் வாழுற, இப்படித்தான் கவலையை விடுற, இப்படித்தான் மகிழ்ச்சியாக வாழ்கிற, அந்த வழிமுறைகளையும் அந்த பயிற்சிகளையும் இப்படித்தான் செய்யணுமென்று யாராவது ஒருவர் நமக்கு செஞ்சு சொல்லி தந்திருக்காரா? நீங்கள் சிந்திச்சு பாருங்க.
இஸ்லாத்திலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியாக இறை தூதரை வரைக்க அவங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் ஹிஸ்ட்ரியை படிக்கக்க அவங்க முதல் நாற்பது வருடங்களும் அவங்க முதல் நாற்பது வருடங்களும் ஹிரா என்ற குகையிலே தியானத்தில் இருந்தாங்களாம் என்று படிச்சிருப்பீங்க. அவங்க ஹிரா குகையில் தியானத்தில் இருந்தாங்களாம். அப்போ இறைவன் அவங்கள நபியா தெரிவு செய்கிறதுக்கு அவங்களுக்கு நாற்பது வருட பயிற்சி தேவைப்பட்டுச்சு. மனதை ஒருநிலைப்படுத்துதல், தண்டை உலக ஆசை பற்ற அகற்றுதல் என்று நிறைய. அதுக்கு நாற்பது வருஷ பயிற்சிக்கு பிறகுதான் அவங்க நபித்துவம் அடைகிறாங்க இல்லையா? இறைவனுக்கு தெரியாதா அவர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இறுதி ஆக்க போகிறேன், ஏன் இருபத்தஞ்சி வயசில் ஆக்கிடுவோமே, முப்பது வயதில் ஆக்கிடுவோமே ஆக்க தெரியாமையா? இவ்விடத்தை உண்மையான விளக்கம் என்னன்னு சொன்னால், இந்த காணொலியை பார்க்குறாக்கள் தான் நிறைய பேர் நாமெல்லாம் சினிமாவிலேயும் உலக ஆசையிலையும் ஒரு நாளைக்கு நகைச்சுவை, கிரிக்கெட், ஃபுட்பால் எல்லா மேட்சையும் பார்ப்போம். நாம் பார்த்துட்டு ஒரு காணொலியை பார்ப்போம். பார்த்தோன்னே அதில் ஏதாவது ஒரு விஷயம் வரக்க நாம் நினச்சிக்குவோம், நாம் பெரிய ஞானம் பெற்றால் நமக்குத்தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கு நாம் என்ன செய்வோம் அப்படின்னா அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு முடிவு சொல்லுவோம், பேத்திருவோம். ஆனால் நம்மளோட உணர்வு அலைகள், நம்மளை பதிவு செய்யப்பட்ட ம உள்ளத்தில் பதிவு செய்யப்பட்ட உணர்வு அலைகள் வந்துட்டு என்ன செஞ்சிருக்க மாட்டேன், நிறைய பேருக்கு சினிமாவும் சினிமாவில் வந்த காட்சிகளும் நாள்தோறும் பார்த்த காட்சிகளும் தான் என்ன செய்ய மாட்டோம், உணர்வு அலைகளை பதியப்பட்டிருக்கும். இந்த உணர்வு அலைகளுக்கு நாம் இருந்து கொண்டு நாம் என்ன செய்வோம்னு சொன்னால், உள்ளத்தை அறிஞ்சாக்கள் மாதிரி ஞானத்தை பெற்றாக்கள் மாதிரி நாம் வந்துக்கிட்டு இன்றைக்கு பெரிய சிந்தனையாளர்கள் மாதிரி நாம் பேசிக்கிருப்போம். இவன் நான் கூட என்ன பேசக்க நீங்கள் நினைக்கலாம், என்ன நீ கூட பெரிய சிந்தனையாளரா என்று. அப்படி இல்லை, நான் எனக்கு என்ன உள்ளத்தில் படுகுதோ, எதையும் நான் எழுதுறதும் இல்லை வாசிக்கிறதும் இல்லை, என் உள்ளத்தில் என்ன படுதோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி நூறு வீதம் நான் அதே மாதிரி நடக்கணும் என்றதில் உறுதியாக இருக்கேன். ஏனென்று சொன்னால் சமுதாயம் வந்துக்கிட்டு எப்படி போகுமென்று சொன்னால் ஒரு பாட்டுக்கு போய்க்கே இருக்கும். சமுதாயத்தை பாட்டுக்கு போகிற வழியிலே நாம் விட்டோம்னு சொன்னால் இந்த சீர்திருத்தம்ன்றது யார் செய்கிற? ஏன்னாட்ட சமுதாயம் வந்துக்கிட்டு அறிவை நோக்கி போகக்க எப்பவுமே நாள்தோறும் பார்க்கின்ற காணொளிகளும் காட்சிகளும் காதில் கேட்கிற விஷயங்களும் உணர்வு அலைகளாக உள்ளத்திலையும் மைண்டிலையும் பதிவு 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 செஞ்சிருக்க நீ அது வந்துக்கிட்டு என்ன செய்ய மாட்டோம், அதை நோக்கி தான் போகும். நாம் உதாரணமாக நீங்கள் எடுக்கிற நியூஸ் பேப்பரை பாருங்கள், இல்லை நாம் காணொலி இந்த செய்தியை பாருங்கள், டிவியில் ரேடியோவில் போகிற செய்தியை பாருங்கள், இல்லை நீங்கள் கூட்டாளிமாருக்குள்ளே பேசுகிறத பாருங்கள். நீங்கள் யாருமே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது வீதம் நல்ல விடயங்களை பேசுகிறீங்களா? இல்லை அவன் இப்படி செஞ்சிட்டான், அவன் இறந்து போய்த்தான், அங்கே அடிபொடியாம், அந்த நாட்டில் யுத்தமாம், இங்கே கொலை செஞ்சதாம், அந்த பிள்ளைய ஒருவன் ரேப் பண்ணிட்டானாம், ரேப் பண்ணப்பட்ட பிள்ளைக்கு ரெண்டு வயசாம், பாரன், அது இது பக்கத்து வீட்டுக்கு பிற இப்படியே என்ன செய்கிற மனுஷன் நாளாந்த நாம் நம்மளோட உணர்வு அலைகளில் வந்துக்கிட்டு நெகட்டிவான விஷயங்களையே பதிவு செய்கிறோம். இந்த நெகட்டிவான விஷயங்களே உணர்வு அலையில் பதிய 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 நாம் உலகத்தையே மைனஸை தான் பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல தான் அந்த திரை அகல்றன்றது சும்மா காரியம் இல்லை. நம்மளோட உள்ளத்தில் இருக்க திரை அகன்று உலகத்தில் வாழுவோம், ஆனால் உலகத்தில் பற்றில்லாமல் வாழுவோம். காசி உழைப்போம், கோடியில் காசு உழைப்போம், ஆனால் கோடி ரூபா காசியிலே நம்ம பற்றிரியாது. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொன்னால் நாம் பெரிய ஜொப்பில் இருப்போம், நாம் எம்பி இருப்போம், ஆனால் எம்பி பதவி விட மாட்டோம். பெரிய ஒரு கன்சல்டன் இருப்போம், ஆனால் அது நமக்கு ஒரு அது பெரிய பா இதாக இருக்கும், பெருமை உச்சத்தில் இருப்போம். ஆனால் இதெல்லாம் மட்டும் நிம்மதியான வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை வாழ்க்கை இன்றைக்கு எத்தனை பேர் நான் கண்டிருக்கேன், பெரிய கன்சல்டன் இருப்பாங்க, ஆனால் அவங்களோட வாழ்க்கை சாந்தமாக போகும். எத்தனையோ அதிகாரமிக்க பதவிகள் இருப்பாங்க, ஆனால் சாந்தமாக போகும். அதே நேரம் பெருமைக்கும் வாழுவோம் இல்லையா? ஆனால் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கிற முறை அதுக்கு ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி இல்லாமல் நாம் வந்துக்கிட்டு உள்ளத்தை கட்டுப்படுத்தவே இயலாது. உண்மையிலேயே உள்ளத்தை கட்டுப்படுத்தணும் என்று சொன்னால், நப்சை கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு பயிற்சி இல்லாமல் கட்டுப்படுத்தவே இயலாது. அப்போ அந்த பயிற்சியை எப்படி செய்கிற? யாராவது ஒருவர் நமக்கு சொல்லி தந்திருக்காரா? சிந்திச்சு பாருங்க. சிறப்பான பயிற்சிகள் இருக்கி, அதை செஞ்சால் உண்மையிலேயே உள்ளம் வந்துக்கிட்டு சாந்தமடையும், மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கி, எல்லாருக்கும் அழகான வாழ்க்கை இருக்கி, அழகாக வாழலாம், கவலை இல்லாமல் வாழலாம். நாம் எல்லாரும் ஏழையிலிருந்து பணக்காரன் பொறுக்க கோடீஸ்வரன் பொறுக்க கோ எல்லாரும் தேடுற ஒன்றே ஒன்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, சாந்தமான வாழ்க்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.